புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பற்றி பார்ப்போமா? முதலில் புனர்பூசம் நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களை பற்றி பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் ஆவார். மேலும் இதன் வடிவம் வில் போல் இருக்கும். இது இரட்டை நட்சத்திரம் ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்கள் மிதுனத்திலும் 4ஆம் பாதம் மட்டும் கடகத்திலும் வரும். இது ஒரு தேவகண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண் பூனை. இதன் பறவை அன்னப்பட்சி ஆகும். இதன் தேவதை ஸ்ரீராமர். ராமர் பிறந்த நட்சத்திரமும் இது என்பது இதன் சிறப்பு எனலாம். மேலும் இதன் தமிழ் அர்த்தம் திரும்ப கிடைத்த ஒளி ஆகும். இதன் மரம் பாலில்லாத மூங்கில் மரம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் என்பதால் பலருடன் நட்பாக பழகும் இயல்பும் பொய் பேசாத குணமும் நல்ல வாக்கு வன்மையும் இருக்கும். உண்மை பேசுவதால் தங்களுக்கு லாபம் இல்லை என்றாலும் உண்மையை பேசுவார்கள். நன்றி மறக்காதவர்கள். பிறருக்கு நன்மை செய்யும் குணம் இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதிக தன்மானம் உள்ளவர்கள் என்பதால் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். சுய கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அழகான அங்க லட்சணங்கள் அமைந்திருக்கும். சட்ட திட்டத்திற்கு உட்பட்டுதான் நடப்பார்கள். அழுத்தந்திருத்தமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். நெடுந்தூரம் நடந்து செல்ல வேண்டும் என்றாலும் அலுத்துக் கொள்ளாமல் நடக்கும் ஆர்வம் கொண்டவர்கள். அடுத்த வேளை உணவு கிடைக்காது என்ற போதிலும் பிறரை ஏமாற்றி பிழைப்பது, சத்தியத்திலிருந்து விலகி வாழ்க்கை வாழ்வது போன்றவற்றை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் எப்போதும் செய்வது கிடையாது என்று சொல்லாம். பிறரிடமிருந்து இலவசமாக எதையும் பெற்றுக்கொள்ள மிகவும் தயக்கம் காட்டுவார்கள். ஆனால் தங்களால் முடிந்த எத்தகைய உதவிகளையும் பிறருக்கு செய்த வண்ணமே இருப்பார்கள். பெற்றோருக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் தங்களுடைய சுகத்தைக் கூட தியாகம் செய்து விடுவார்கள். படிப்பறிவை விட அனுபவ அறிவு அதிகம் கொண்டிருப்பார்கள். எவருக்கும் அஞ்சாமல் கம்பீரமாகவும் நேர்மையாகவும் வாழ்வார்கள். சில நேரங்களில் ஏகாந்தமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பார்கள். அதற்காகவே காடு, மலை போன்ற பகுதிகளை தேடிச் செல்வார்கள். பெண் குழந்தைகள் மீது அதிக பிரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பெண் தெய்வங்களையே அதிகம் விரும்பி வழிபடுபவார்கள். 37 வயதிற்கு மேற்பட்ட காலங்களில் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று நீண்ட காலம் வாழ்வார்கள். அமைதியை விரும்புபவராகவும் யதார்த்தமாக எதையும் நேர்மையுடன் அணுகுபவராகவும் இருப்பார்கள். கர்வமில்லாதவர்கள். கேள்வி ஞானம் அதிகம் உள்ளவர்கள். தரும நெறிகளை பின்பற்றுபவர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்க்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி பார்ப்போம். இவர்களுக்கு ஏட்டறிவு, எழுத்தறிவு இவற்றைக் காட்டிலும் அனுபவ அறிவு இவர்களிடம் அதிகமாக இருக்கும். எந்த வேலையும் தெரியாது என்று சொல்ல மாட்டார்கள். அதை எளிதில் கற்றுக்கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். அரசுப் பணியில் இருப்பவர்களை விட தனியார் துறையில் பணியாற்றுபவராக இருப்பார்கள். யாருக்கும் அஞ்சாமல் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு பலரையும் வழிநடத்தும் ஆற்றல் உள்ளவர்கள். கமிஷன், ஏஜென்சி, கண்டிராக்ட், பைனான்ஸ் போன்ற துறைகளிலும் வங்கி, வர்த்தகத்துறை, நீதித்துறை, மதம் சார்ந்த கல்வித்துறை போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். கதை கவிதை எழுதுவதிலும் கதைகள் சொல்வதிலும் வல்லவர்களாக இருப்பார்கள். எனவே இதனால் சம்பாதிக்கும் யோகமும் இவர்களுக்கு உண்டு. மற்றவர்களுக்கு கீழ் அடிமையாக பணிபுரிய விரும்ப மாட்டார்கள்.
உயர் பதவிகளை வகிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். ஆசிரியர், எழுத்தாளர், நடிகர், மருத்துவர் போன்ற துறைகளில் ஈடுபட்டு புகழுடன் இருப்பார்கள். பொதுவாக எழுத்து, ஜோதிடம், இலக்கணம், யோகா ஆசிரியர், பயணம் மற்றும் டூரிசம் பிரிவுகளில் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் தொடர்பான பணிகள், மத போதகர், பண்டிதர், வெளிநாட்டு வாணிபம், புராதன பொருட்கள் விற்பனை, போஸ்டல் மற்றும் கூரியர் சேவைகளை, சமூக சேவை போன்ற துறைகள் இவர்களுக்கு பொருத்தமான தொழிலாக இருக்கும் எனலாம். மேலும் இவர்கள் மனிதவள மேம்பாட்டுத் துறையிலும் பிரகாசிப்பார்கள். பயம், ஏமாற்றம், ஏக்கம் ஆகியவை கொண்டவர்கள் என்றாலும் இவர்களில் பலருக்கு செஸ் விளையாட்டில் ஆர்வம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு காதல் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு என்றாலும் பெற்றோருக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் காதலை தியாகம் செய்வார்கள். என்றாலும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான திருமண வாழ்க்கை அமையும். பெண் குழந்தைகள் மீது அதிக பிரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பெண் தெய்வங்களை அதிகம் விரும்பி வழிபடுபவர்கள். சிக்கனமானவர் என்றாலும் வாழ்க்கை துணை, பிள்ளைகளின் தேவையறிந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். குடும்பத் தேவைகளை சரியாக பூர்த்தி செய்து பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக நேர்மையுடன் வாழ்வார்கள். 37 வயதில் இருந்து செல்வம் செல்வாக்குடன் வாழும் யோகம் அமையும். குடும்ப உறவுகளுக்கும் காதல் வாழ்க்கைக்கும் இணக்கமான சூழல் அமையும். இவர்கள் அமைதியை விரும்புபவராகவும் யதார்த்தமாக எதையும் நேர்மையுடன் அணுகுபவராகவும் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். என்றாலும் சில சமயங்களில் திருமண வாழ்வில் சில சிக்கல்கள் தோன்றலாம். எனவே வாழ்க்கை துணையுடன் ஒத்துப்போவது நல்லது. உங்களின் நட்பை பற்றி பார்ப்போம். பொதுவாக புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களின் நண்பர்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அதாவது காலச்சக்கரத்தில் நல்ல நெருங்கிய நண்பராக இருந்தவர்கள் ஏதாவதொரு காரணத்தினால் இவரை விட்டு பிரிந்து செல்வார்கள். அது வேலை காரணமாக அல்லது தொழில் நிமித்தமாக, திருமணம் போன்ற காரணங்களாக இருக்கும். ஆனால் நட்பு முறியாது. என்றாலும் மீண்டும் புதிய ஆழமான நட்பு ஏற்படும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை, நண்பர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது பூசம், மகம், உத்திரம், சித்திரை, அனுஷம், மூலம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் மிகவும் நல்லவை என்று சொல்லலாம். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் காரியங்கள் சிறந்த வெற்றி தரும். நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களாகவோ அல்லது வாழ்க்கைத் துணையாகவோ சேர்க்கக்கூடாத நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகும். மேலும் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் மற்றும் அஸ்வினி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் நட்பு வைத்து இருந்ததாலும் அந்த நட்பு நிலைக்காது. மேலும் தொல்லைகள் தரலாம். புனர்பூச நட்சத்திரத்திற்கு உத்திராடம் நட்சத்திரம் வேதை ஆகும். ஒரு சில நூல்களில் மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு திருவோணமும் கடக ராசி நட்சத்திரத்திற்கு உத்திராடம் நட்சத்திரமும் வேதை என்று சொல்லப்பட்டுள்ளது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தில், அதாவது புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம்.
அசுவினி, ரோகிணி, மிருகசீரிடம், அனுஷம், உத்திரட்டாதி, பரணி, சித்திரை, சுவாதி, பூராடம், திருவோணம், அவிட்டம், ரேவதி, அஸ்தம், சதயம், பூசம், கேட்டை ஆகியவை ஆகும். மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தில், அதாவது புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். ஆஸ்தம், பூசம், திருவோணம், ரோகிணி, ஆயில்யம், சித்திரை, சுவாதி, பூராடம், ரேவதி, மிருகசீரிடம், அனுஷம், உத்திரட்டாதி, அவிட்டம், பரணி, கேட்டை, சதயம் ஆகியவை ஆகும். கடக ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தில், அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். அசுவனி, மிருகசீரிடம், அனுஷம், உத்திரட்டாதி, பரணி, ரோகிணி, பூராடம், திருவோணம், ரேவதி, சித்திரை, அவிட்டம், பூசம், அஸ்தம், சதயம், கேட்டை ஆகியவை ஆகும். கடக ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தில், அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். அனுஷம், ரோகிணி, பூசம், அஸ்தம், கேட்டை, பூராடம், திருவோணம், ரேவதி, ஆயில்யம், உத்திரட்டாதி, சுவாதி, பரணி, சித்திரை, அசுவனி, மிருகசீரிடம் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் மட்டும், அவிட்டம், கார்த்திகை 1ஆம் பாதம் மட்டும், சதயம் ஆகியவை ஆகும். 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டவைதான். உங்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பித்தம் தொடர்பான நோய்களும் கொழுப்பு மற்றும் சர்க்கரை நோய் தொடர்பான நோய்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. குறிப்பாக இவர்கள் உணவு தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. பொதுவாக இவர்கள் பற்களை பேணிக் காக்க மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைராய்டு பிரச்சனை, நுரையீரல் கோளாறுகள், இதய சம்பந்தமான பிரச்சனைகள், முதுகுவலி, காசநோய், இரத்தம் சம்பந்த கோளாறு, காது பிரச்சனை, மூச்சு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். கடக ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வயிறு பிரச்சனை, மஞ்சள் காமாலை, மூச்சு குழாய் பிரச்சனை, காசநோய் உள்ளிட்ட ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம். ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். உங்களின் பலவீனம் என்ன என்று பார்ப்போமா? உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு குறைவு என்பதால் உடல் பருமன் அதிகரிக்கும். மந்தமான செவித்திறன் உடையவர்கள் பலர் புனர்பூச நட்சத்திரத்திரக்காரர்களாக இருப்பார்கள் என்று சில ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும். ஞாபக சக்தி உடையவர்கள் என்றாலும் சற்று மந்த தன்மை இருக்கும். உஷ்ண தேகம் உடைய இவர்களுக்கு சோம்பல் குணம் அதிகமாக இருக்கும். கடவுள் நம்பிக்கை, வேத சாஸ்திரத்தில் நம்பிக்கை இருந்தாலும் இவர்கள் ஆசாரத்துடன் இருக்க மாட்டார்கள். முன்கோபமும் சுயகௌரவம் அதிகமாக இருக்கும் என்றாலும் உறவினர்களுடன் அனுசரித்து போவார்கள். மேலும் இவர்களுக்கு எதையும் சட்டு என்று புரிந்து கொள்ளும் சக்தி சற்று குறைவாக இருக்கும். காதலித்தாலும் பெற்றோர்களுக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் தங்களது காதலை தியாகம் செய்வார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எளிதில் யாரையும் நம்ப மாட்டார்கள். இதில் வாழ்க்கை துணையும் அடக்கம் என்பதால் சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக சிலருக்கு குடும்பத்தை விட்டு சில காலம் பிரிந்து இருக்க நேரும். மேலும் இவர்களுக்கு போதும் என்ற மனம் இருக்காது.
தற்பெருமை குணம் உடையவர்கள் என்பதால் தற்பெருமைக்காக பல செலவுகளை செய்ய தயங்க மாட்டார்கள். இது சிலருக்கு கடன் வாங்கும் சூழ்நிலையை உருவாக்கும் என்பதால் இந்த விஷயத்தில் சற்று கவனம் அவசியம். புனர்பூசம் நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். விவாகம், சீமந்தம், பூமுடித்தல், புதிய ஆபரணம் வாங்குதல், பெயர் சூட்டுதல், பந்தக்கால் நடுதல், கிரக பிரவேசம், வியாபாரம் தொடங்குதல், மாடு வாங்குதல், அதிகார பதவிகளை ஏற்றுக்கொள்ளுதல், வேத சாஸ்திரங்களை கற்றல் போன்றவற்றை புனர்பூச நட்சத்திரத்தில் செய்யலாம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தை பற்றி பார்ப்போம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் 4 பாதங்களில் பிறந்தாலும் தோஷமில்லை. இது குரு நட்சத்திரம் ஆகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய ஆராதனை செய்வது சாலச் சிறந்தது. இவர்களுக்கு திருவண்ணாமலையில் உள்ள சூரிய லிங்க ஆராதனை செய்வதால் மிகவும் புகழையும் பொருளையும் வழங்கும். புனர்பூசம் காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. நல்ல காரியங்கள் தான நடக்கும். ஓம் பிரஜாவிருத்தியை சவித்மகே அதிதி புத்ராய தீமகி தன்னோ புனர்வச பிரசோதயாத். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை சிறக்க செய்ய வேண்டிய பொது பரிகாரம் என்ன என்றால், புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஸ்தல விருட்சம் மூங்கிலாகும். இதை வழிபட்டு வந்தால் நற்பலன்களை அடையலாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.